எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் எடப்பாடியிலேருந்து ஜோதிடர் சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவுங்க, நொடியில் பலன் சொல்வது எப்படி. இப்படி இப்படி நொடியில் பலன் சொல்லிடலாங்க, ஈஸிங்க ரொம்ப. அது எப்படி அந்த மெத்தேடுன்னு சொல்கிறேங்க. அதாவது நம்ம நொடியில் பலன் சொல்லணும்னா டெய்லி ஒரு 5 நிமிஷம் பஞ்சாங்கம் படித்தா போதுங்க. டெய்லி 5 நிமிஷம் கிரகங்கள் ஆகாயத்தில் எந்த இடத்துல இருக்குது, எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்குது, டெய்லி நம்ம பார்த்துட்டு வந்தால் போதும். இவ்வளோதான், ரிஸ்கே கிடையாது. கோச்சாரத்தை வச்சு நம்ம சொன்னோம்னா நம்மளை வந்து பார்க்க வரவங்க ஒரே நொடியில் வந்து நம்ம வந்து இதுக்கு தாம்மா வந்திருக்கிறீங்கன்னு அப்படின்னு சொன்னோம்னா ஆமாங்கம்பாங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வயசை சொல்கிறோம், தசா புத்தி கணிதம் போட்டுட்ருக்குறோம் சொல்லிட்டு இந்த ராசி இந்த நட்சத்திரம்னு. அப்போ வந்து நம்ம அது கணிதம் போடுறதுக்கு முன்னாடி இப்படி வாங்கி பார்த்ததுமே டக்குன்னு சொல்லிடலாம், இதுக்கு தான் வந்துடலாம். அது எப்படின்னா, அது பாருங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேங்க. இப்போ வந்து ஒரு கடக லக்னங்க. இப்போ கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. கடக லக்னம் கன்னியில் சனி செவ்வாய் இருக்குது. இப்போ பாருங்கள், கோச்சார கேது அங்கே போகும்போது இப்போ சனி மேலே கரெக்டாக கோச்சார கேது போகுதுன்னா என்னப்பா தொழிலில் பிரச்சனையானா ஆமாம்பாங்க பார்த்ததுமே. அதே மாதிரி இப்போ செவ்வாய் கன்னியில் செவ்வாய் இருக்குன்னு, சனி செவ்வாய் இருக்குது. இப்போ செவ்வாய் மேலே போகுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த கேது என்னப்பா பையன் சொன்ன பேச்சு கேட்கலையா, என்ன பையன் எனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க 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 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க அப்படின்னு. பாருங்க, இப்போ ஒரு சிம்ம லக்னம் எடுத்துக்கங்க. சிம்ம லக்னம் 7ல் சனின்னு வைங்க. இப்போ கோச்சார சனி அங்கே போயிட்டு இருக்குன்னா என்னம்மா குடும்பத்தில் பிரச்சனையானா ஆமாங்க அப்படிம்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம தசா புத்திக்கே போக வேண்டியது இல்லைங்க. நம்ம டக்குன்னு எடுத்ததுமே சொன்னோம்னா அப்புறம் நம்ம கணக்கு போட்டுக்குமே அவங்களுக்கு ஒரு பூரிப்பு ஆயிரும். இப்போ பாருங்க, ஒரு கன்னி லக்னங்க. இப்போ கன்னி லக்னத்துக்கு 6 செவ்வான்னு வைங்க. இப்போது என்னப்பா அது ஏதாவது அடிக்கடி பட்டுருச்சா அப்படின்னு கேட்டோம்னு வைங்க, ஆமாங்க எப்படியும் கரெக்டாக சொல்கிறீங்கம்பாங்க. இப்போ ஒரு துலா லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ துலா லக்னத்துக்கு எந்த கிரகத்தை எடுக்கலாங்க? 7ல் ஒரு கிரகத்தை வைப்பாங்க. 7ல் சனி. துலா லக்னத்துக்கு 7ல் சனிங்க. ஏன்னா இப்போ 7ல் சனி இருக்குன்னு வைங்க. இப்போ குரு வந்து கோச்சார குரு வந்து இங்கே வந்துட்டாருங்க, இங்கே 8க்கு வந்துட்டார். திருமண வாழ்க்கை எப்போங்க அமையாருங்க. இப்போ செவ்வாய் பார்க்குறோம். இப்போ ஒரு பெண் ஜாதகம்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் லக்னத்தில் செவ்வாய், துலா லக்னம். அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொரு 6 மாதம் பொறுத்துங்க, கண்டிப்பாக மாப்பிளமையும். இப்போ எப்படி சொல்கிறோன்னாங்க, இப்போ வந்து துலா லக்னம் 7ல் சனிங்க, லக்னத்தில் செவ்வாய். இப்போ கோச்சார குரு எங்கே போயிட்டுருக்காருங்க? 8ல் போயிட்டுருக்காரு. இப்போ வந்து 9க்கு வந்ததுமே கண்டிப்பாக மேரேஜ் ஆயிரும். ஏன்னா 7ல் சனிங்கும் போது வயசு 27 ஆயிரும் இல்லைங்களா? அதுமாரி கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ பாருங்கள், அடுத்தது விருச்சிக லக்னம் விருச்சிக ராசி. இப்போ வந்து கோச்சார சந்திரன் அங்கே வருதுன்னு வைங்க, நம்ம வேண்டாத மனப்பயம் இருக்குது அப்படின்னா ஆமாங்க அப்படிம்பாங்க. பாருங்க, ஒரு தனுசு லக்னம் 11ல் குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 11ல் குரு இருக்குது, அல்லது 11ல் குரு இருக்குன்னு வைங்க. இப்போ சந்திரன் குரு மேலே போகும்போது என்னம்மா ஏதாவது வேண்டாத பயம், மனப்பயம் இருக்குதா? ஆமாங்க அப்படிம்பாங்க. ஒரு மகர லக்னம்னு வச்சுக்கோங்க. இப்போ மகர லக்னத்துக்கு 5ல் ஒரு சனி, 5ல் வந்து இப்போ நடந்து சொல்லுவாங்க. 5ல் வந்து சுக்கிரன் ஆட்சி, சுக்கிரன் புதன். இப்போ வந்து வராங்க, என்னம்மா குழந்தைய பற்றி எதாச்சும்? ஆமாங்க குழந்தை எப்போ பிறக்கு என்னன்னு. இப்போ வந்து சுக்கிரனுக்கு 12ல் குரு இருக்குன்னு வைங்க, இன்னொரு வருஷத்தில் குழந்தை பிறக்குமா அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் அப்படி கரெக்டாக வருங்க. இப்போ பாருங்கள், ஒரு சிம்ம லக்னம். இப்போ சிம்ம லக்னம் 10ல் சுக்கிரன், 10ல் சுக்கிரன்னா ஆச்சுங்களா? இப்போ சிம்ம லக்னத்துக்கு இப்போ வந்து பாருங்கள், சுக்கிரனுக்கு 12ல் குரு இருக்குன்னு வைங்க, தொழில் எப்போ அமையும் அப்படின்னா இன்னொரு வருஷத்தில் மூட்டை மூட்டையை சம்பாதிப்பேன்னா அப்படியே நடக்குங்க. ஆனால் அந்த சுக்கிர அந்தரம் புத்தி இப்படி தான் நடக்கணுங்க. இப்போ சிம்ம லக்னம் 10ல் சுக்கிரன், இப்போ சுக்கிரனுக்கு 12ல் கோச்சார குரு இருக்குன்னு வைங்க. இப்போது இன்னொரு 6 மாதத்தில் இப்போ குரு வந்து ரிஷபத்துக்கு வராருன்னா ஒரு 6 மாதத்தில் மூட்டை மூட்டையை சம்பாதிப்பப்பா அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ஆனால் அந்த சுக்கிர புத்தியோ சுக்கிர அந்தரமோ நடக்கணுங்க, அப்போ தான் அது கரெக்டாகவும் இருக்கும். ஏன்னா தொழில் பற்றி பேசும்போது அந்த தசா புத்தி எடுக்கணுங்க, மேலோட்டமாக பேசுறதுக்கு தேவையில்லை. இப்போ இதில் விட்டாங்க. இப்போ கும்ப லக்னங்க, கும்ப லக்னங்க. இப்போ கும்ப லக்னம்னு வச்சுங்களேன். இப்போ கும்ப லக்னம்னா அந்த இடத்துல சனி பகவான் அங்கே போயிட்டுருக்காரு. அப்போது சனி பகவான் அங்கே போயிட்டு இருக்கும்போது அங்கே என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கும்ப லக்னக்காரங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் முன்ன பின்னதாக இருக்கும். அங்கே சொல்கிறதுக்கு எதுவுமே ஒன்றும் சிறப்பாக இல்லை, அது கொஞ்சம் கால நேரங்கள் அப்படி இருக்குது. அப்போ கும்ப லக்னத்துக்காரருக்கு என்ன சொல்கிறது, அசுப பலனே தான் வருங்க. அதனால் அதுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. கால நேரங்கள் மாட்டு சனி தசை சனி பயிற்சி முடிட்டோம் அப்படின்னு சொல்லிடலாம். கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் டைமிங் அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் அதே ஒரு மீன லக்னங்க. இப்போ மீன லக்னம் எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போது நம்மகிட்ட வராங்க, என்னங்கெல்லாம் சுப விரயமாக இருக்குன்னா ஆமாங்கம்பாங்க. ஏன்னா 12ல் கோச்சார் சனி போகுது இல்லைங்களா. இப்போ மீன லக்னம் மீன ராசினா இப்போ 12ல் சுப விரயம் தான் வருங்க. 5 லட்ச ரூபா வருமானம் வந்திருக்கு, 50,000 ரூபா சுப விரயம் இருக்கும். ஆமாங்க சுப விரயம் தான் அப்படிம்பாங்க. இப்போ வந்து பாருங்க, மேசம் எடுத்துக்கிட்டு வச்சுக்கோங்க. மேசத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து செவ்வாய் மேசத்தில் செவ்வாய் இருக்கும்போது இப்போ கோச்சார் ராகு அங்கே வந்தாருங்க 1.5 வருஷத்துக்கு முன்னே. ஒரு வருஷம் இருக்குங்க, ஒரு வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் 1.25 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா இடத்துல ஏதாவது பிரச்சனைன்னா ஆமாங்க ஆமாங்க இந்த மாதிரி. இப்போ வந்து அடுத்தது ரிஷபம். இப்போ ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னம் கும்பத்தில் செவ்வாய் இருக்குது. என்னப்பா ஏதாவது அடிக்கடி பட்டுருச்சான்னா ஆமாங்க ஆமாங்க. ஏன்னா அந்த கோச்சார சனி அங்கே போயிட்டுருக்கு. எல்லாமே முழுக்க முழுக்க கோச்சாரத்தை வச்சே தான் வருது பாருங்க, நல்லா தெரியும். இப்போ பாருங்க மிதுனம். அடுத்தது இப்போ மிதுனம் சந்திரன் ராகு சாரத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்னங்கிறோம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கு என்ன இருக்கிட்ட. இப்போ ஒரு குரு 12ல் இருக்காருப்பா. குரு லக்னத்துக்கு வரும்போது கௌரவ செல்வாக்கு நிலை சிறப்படையும்பாங்க. இப்போ இந்த 12 லக்னத்துக்கு இப்படி ஒவ்வொன்றுக்கும் சொல்கிறோம்லாங்க, அப்படியே பெர்ஃபெக்டாக இருக்குங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு தசா புத்தி கணிதம் போட்டுட்டு இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஜாதகத்தை எடுத்து பார்த்ததுமே அதை பார்த்துறீங்க. நமக்கு வந்து தேவைங்க ஜாதகத்தில் இருக்கிற டிகிரி வேண்டியது இல்லைங்க, நட்சத்திர பாவம் பார்க்குறோம். கோச்சார கிரகம் மைண்டில் வச்சுக்கணுங்க. டெய்லியும் அதுக்கு தான் 5 நிமிஷம் பஞ்சாங்கம் பார்க்குறோம், நம்ம மைண்டில் வச்சுக்கிறோம். கோச்சார கிரகம் நம்ம மைண்டில் இருக்குது. இப்படி பார்க்குறோம், அந்த கிரகம் ஒரு ஜாதகத்தை வாங்கி இப்படி பார்க்குறோம். அப்படியே பார்க்குறோம்னா எந்தெந்த கோள் எங்கே இருக்குன்னு பிறந்த கால ஜாதகத்துக்கு தெரியுதுங்க. கோச்சார கிரகத்தை கொண்டு வந்து அப்படியே வைக்கிறோம். எந்த கிரகம் எந்த டிகிரியில் போகுது, டிகிரி எடுத்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் நட்சத்திர பாதம் எந்த கிரகம் அந்த டிகிரி கோச்சார கிரகம் எந்த கிரகத்து மேலே இருக்குதோ அப்படியே அந்த காரகத்தை ரெண்டையும் லிங்க் பண்ணி சொன்னீங்கன்னா 100% கரெக்டாக இருக்குதுங்க. நான் அப்படி இதெல்லாம் அனுபவப்பட்டு தான் சொல்கிறேங்க. ஆனால் இதுக்கு வந்து இன்னொன்று என்னென்னா, ஜாதகமே இல்லாம பலன் சொல்லலாங்க. இதுக்கு வயசு என்னன்னு கேட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்படியே வயசை கேட்டதுமே நம்ம டெக்னாலஜி அப்படியே அந்த வயசில் கோச்சார பிறந்த கால அந்த சனிராகு குரு இது அப்படியே நம்ம மைண்டுக்கு வந்துடும். அப்போ எடுத்து இப்போ இருக்க கோச்சாரத்தை எடுத்து அப்படியே அப்ளை பண்ணோன்னு வைங்க, கரெக்டாக இருக்குங்க. 70% அப்படியே கரெக்டாக இருக்குங்க. அப்படியே முழிப்பாங்க நம்ம சொன்னோம்னா, எப்படிங்க இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்கம்பாங்க. ஆனால் நமக்கு தேவை முழுக்க முழுக்க ஆகாயத்தில் இருக்க கிரகங்களை அப்படியே கொண்டு வந்து நம்ம நெஞ்சுக்குள்ளே வச்சுக்கணுங்க. சந்திரனோட அசைவு அப்படியே கணக்கு வச்சிட்டோம்னா நொடியில் பலன் சொல்லும் வித்தை சூப்பராக இருக்குங்க. சரி, இது எங்கேருந்து எடுத்தால் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, GK Gopalakrishnan ஆசிரியருங்க. 2012 வந்த புஸ்தகம் சூப்பராக இருக்குங்க இந்த பலன். அவருக்கு ஒரு நன்றிங்க. இந்த கோச்சார பலன் பயன்படுத்துங்க, 100% வெற்றி கிடைக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் வணக்கங்க. குருவே சரணம்.